அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாத்தீங்கன்னா இங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு +2 படிக்கக்கூடிய மாணவிக்கு வந்து பாலியல் குற்றம் நடந்திருக்கு. இதை விசாரிக்க போனா உள்ள வந்து ஒன்னு என்னை தூக்கி வந்து உள்ள ரிமாண்ட் பண்ண போறாங்களாம். என்னைய வந்து ரிமாண்ட் பண்ண போறேன்னு சொல்றாங்க. நான் கேட்டு வந்தவங்களா பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஒரு சாப்பாடு கூட வாங்கி தரோம், வாந்தி எடுத்துட்டு இருந்த பொண்ணு அந்த பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆடுதுறை அனைத்து காவல் நிலையத்துல வந்து எந்த ஒரு விசாரணையும் பண்ண மாட்டாங்க. தயவு செய்து சொல்றேன், அந்த போலீஸ் அனைத்து பெருமாளும் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து குற்றம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பையன் மேல வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாத ஒரு பையன் மேல வந்து ஜெயச்சந்திரங்கிற பையன் மேல வந்து போஸ்கோ கேஸ் போட்டு உள்ள தள்ளாங்க. இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு உண்மையான பொண்ணுக்கு வந்து எந்த ஒரு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. கையை பிடிச்சி அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இதுக்கு நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
நண்பர்களே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து பாலியல் குற்றம் நடந்திருக்கு. அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமை, சாப்பாடு கூட கொடுக்காம அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா இங்க வந்து ரொம்ப பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாத்தீங்கன்னா இங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு +2 படிக்கக்கூடிய மாணவிக்கு வந்து பாலியல் குற்றம் நடந்திருக்கு. இதை விசாரிக்க போனா உள்ள வந்து ஒன்னு என்னை தூக்கி வந்து உள்ள ரிமாண்ட் பண்ண போறாங்களாம். என்னைய வந்து ரிமாண்ட் பண்ண போறேன்னு சொல்றாங்க. நான் கேட்டு வந்தவங்களா பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஒரு சாப்பாடு கூட வாங்கி தரோம், வாந்தி எடுத்துட்டு இருந்த பொண்ணு அந்த பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆடுதுறை அனைத்து காவல் நிலையத்துல வந்து எந்த ஒரு விசாரணையும் பண்ண மாட்டாங்க. தயவு செய்து சொல்றேன், அந்த போலீஸ் அனைத்து பெருமாளும் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து குற்றம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு பையன் மேல வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாத ஒரு பையன் மேல வந்து ஜெயச்சந்திரங்கிற பையன் மேல வந்து போஸ்கோ கேஸ் போட்டு உள்ள தள்ளாங்க. இந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு உண்மையான பொண்ணுக்கு வந்து எந்த ஒரு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. கையை பிடிச்சி அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இதுக்கு நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
நண்பர்களே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து பாலியல் குற்றம் நடந்திருக்கு. அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமை, சாப்பாடு கூட கொடுக்காம அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா இங்க வந்து ரொம்ப பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
விளையாட்டு விளையாடுறீங்களா?